இறைவனுக்கு நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், AVS organic ஃபுட்டோட சத்து மாவில் நம்ம விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை செய்யலாம் வாங்க. 1 கப் சத்து மாவு, அதுக்கப்புறம் 1 கப் தேங்காய் துருவல், அரை கப் நாட்டு சர்க்கரை, இது எல்லாத்தையும் மூணுத்தையும் ஒன்றா போட்டு பிசையலாம். கோதுமை மாவு மாதிரி போட்டு நல்லா பிசையக்கூடாது, லேசாக பிசைஞ்சாலும் போதும். சாஃப்டாக பிசைஞ்சால் கொழுக்கட்டை அப்படியே ரொம்ப மிருதுவாக சாஃப்டாக வரும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஏன்னா 1 கப்பு தேங்காய் போட்டிருக்கோம் இல்லையா, நம்ம சத்து மாவே ஏற்கனவே ரொம்ப டேஸ்ட்டு. இதில் வந்து தேங்காய் 1 கப்பு, நாட்டு சர்க்கரை, ஐயோ சுவை அள்ளும். இட்லி பாத்திரத்தில் தட்டு ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. இந்த மாதிரி லேசாக பிடிச்சி வச்சாலே போதும். அப்படியே புட்டு பார்த்தா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த 1 கப்புக்கு 9 கொழுக்கட்டை வந்துச்சு. இப்போ பாருங்கள் கொழுக்கட்டை எவ்வளோ சூப்பராக இருக்க போதுங்க பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. சாமி கும்பிடலாம் வாங்க.
AVS organic ஃபுட்டின் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.